தமிழ் சினிமாவில் இசைஞானி இளையராஜா ஒரு வரப்பிரசாதம் அப்படின்ற மாதிரி தான் நிறைய ரசிகர்கள் கருதிக்கிட்டு இருக்காங்க. அவருடைய இசையில் ஏகப்பட்ட பாடல்கள் எல்லா சிச்சுவேஷன்லேயும் எல்லா உறவினர்களுக்கும் பொருந்தும் வகையில் தான் இருக்குது. அந்த வகையில் அம்மா அப்படின்ற ஒரு ரிலேஷன்ஷிப்பை பற்றி அவர் வந்து ஒரு இன்டர்வியூவில் சொன்னது இப்போ சோஷியல் மீடியாவில் நல்லாவே வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் அவருடைய அம்மா வந்து தவறியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நடந்த ஒரு நிகழ்வை வந்து அவர் பகிர்ந்துக்கிட்டார். அதாவது இளையராஜாவுடைய மகன் மகள் எல்லாம் வந்து வெளியில் கிளம்பக்குள்ள, ஸ்கூல் கிளம்பக்குள்ளலாம் பாய் மம்மி பாய் டாடி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க. உடனே வந்து என் அம்மா கேட்பாங்க, ஏன்டா எனக்கு இல்லையா அப்படின்னு வந்து கேட்பாங்க. உடனே நான் போய் சொல்லுவேன், ஏம்மா நான் தான் இருக்கேன்ல சொல்கிறதுக்கு, போயிட்டு வரேம்மா பாய்மா அப்படின்னு வந்து நான் சொல்லியிருக்கேன். அந்த ஒரு நொடியில் எடுத்த ஃபோட்டோ அப்போ, அதாவது உயிருள்ள உயிராக இருக்கக்குள்ளே வந்து எடுத்துக்கிட்டு அந்த ஒரு ஃபோட்டோ வந்து என்கிட்ட இருந்தது. அம்மா இறந்ததுக்கு அப்புறமா அம்மாவுடைய புகைப்படத்தை நான் என் வீட்டில் வந்து வச்சுருப்பேன். எப்போவுமே வெளியில் கிளம்பக்குள்ளே பூஜை ரூமுக்கு போயிட்டு போவேன். என் அம்மா ப புகைப்படமும் இருக்கும். நான் வந்து என் அம்மா உயிராக இருக்கக்குள்ளே, உயிரோடு இருக்கக்குள்ளே தான் அந்த புகைப்படத்தை எடுத்தேன் அப்படின்னா அந்த புகைப்படத்தில் என் அம்மா இருக்காங்க அப்படின்றது தானே உண்மை. நான் அப்படி தான் நினைக்கிறேன். அதனால் இப்போ வரைக்குமே நான் வந்து வெளியில் கிளம்பக்குள்ளே அம்மா போயிட்டு வரேம்மா பாய்மான்னு நான் இப்போ வரைக்கும் சொல்லிட்டு தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான ஒரு நிகழ்வை, ஒரு மொமெண்ட்டை அதை வந்து ரொம்பவே ஸ்வீட்டாக வந்து பகிர்ந்துக்கிட்டாரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.